Hi, welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நைன்த்து Old பிரித்தெழுதுக பார்க்கலாம். அற்குற்ற அல்கு ப்ளஸ் உற்ற. செவிக்குணவு செவிக்கு ப்ளஸ் உணவு. சுவையுணரா சுவை ப்ளஸ் உணரா. வாயுணர்வு வாய் ப்ளஸ் உணர்வு. தத்துய்மின் சாரி தந்துய்மின் தந்து ப்ளஸ் உய்மின். வில்லெழுதி will plus எழுதி. பூட்டுமின் பூட்டு ப்ளஸ் மின். மருப்பூசி மருப்பு ப்ளஸ் ஊசி. மார்போலை மார்பு ப்ளஸ் ஓலை. எமதென்று எமது ப்ளஸ் என்று. மொய்யிலை மொய் ப்ளஸ் இலை. வாயினீர் வாயின் ப்ளஸ் நீர். வெந்துழந்து வெந்து ப்ளஸ் உலர்ந்து. காடிதனை காடு ப்ளஸ் இதனை. கருமுகில் கருமை ப்ளஸ் முகில். வெண்மதி வெண்மை ப்ளஸ் மதி. தாப்பிசை தாம்பு ப்ளஸ் இசை. எழுந்தெதிர் எழுந்து ப்ளஸ் எதிர். அறிவுண்டாக அறிவு ப்ளஸ் உண்டாக. நாத்தொலைவில்லை நா ப்ளஸ் தொலைவு ப்ளஸ் இல்லை. பிணி நோயுற்றார் பிணி ப்ளஸ் நோய் ப்ளஸ் உற்றோர். இயல்பீராறு இயல்பு ப்ளஸ் ஈர் ப்ளஸ் ஆறு. நன்மொழி நன்மை ப்ளஸ் மொழி. எனக்கிடர் எனக்கு ப்ளஸ் இடர். தொழுதேத்தி தொழுது ப்ளஸ் ஏத்தி. உண்டென்று உண்டு ப்ளஸ் என்று. நல்லறம் நன்மை ப்ளஸ் அறம். ஈண்டினியான் ஈண்டு ப்ளஸ் இனி ப்ளஸ் யான். காண்டகு கான் ப்ளஸ் தகு. சேவடி செம்மை ப்ளஸ் அடி அல்லது சே ப்ளஸ் அடின்னும் பிரியும். வெவ்விருப்பாணி வெம்மை ப்ளஸ் இரும்பு ப்ளஸ் ஆணி. மற்றிரண்டு மற்று ப்ளஸ் இரண்டு. குருசேற்றி குருசு ப்ளஸ் ஏற்றி. தன்னறிய தன் ப்ளஸ் அறிய. தவிப்பெய்தி தவிப்பு ப்ளஸ் எய்தி. இத்தகைய ஈ ப்ளஸ் தகைய. மனநலம் மனம் ப்ளஸ் நலம். இருப்புமுலை இரும்பு ப்ளஸ் முலை. ஈண்டிவரை ஈண்டு ப்ளஸ் இவரை. எடுத்துரைக்கும் எடுத்து ப்ளஸ் உரைக்கும். பங்கிட்டார் பங்கு ப்ளஸ் இட்டார். எழுத்திட்டார் எழுத்து ப்ளஸ் இட்டார். என்றாகடியமான என்று ப்ளஸ் ஆகடியம் ப்ளஸ் ஆன. புறநானூறு புறம் ப்ளஸ் நான்கு ப்ளஸ் நூறு. ஆறளவு அருமை ப்ளஸ் அளவு. கருங்கோல் கருமை ப்ளஸ் கோல். பெருந்தேன் பெருமை ப்ளஸ் தேன். குறுந்தொகை குறுமை ப்ளஸ் தொகை. ஒருவற்கு ஒருவன் ப்ளஸ் கு. இழிவன்று இழிவு ப்ளஸ் அன்று. சால்பெனும் சால்பு ப்ளஸ் என்னும். சிலப்பதிகாரம் சிலம்பு ப்ளஸ் அதிகாரம். கருப்புநாண் கருப்பு ப்ளஸ் நாண். செப்புக்குடம் செம்பு ப்ளஸ் குடம். தெல்குகால் தெலுகு ப்ளஸ் கால்.